Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Chevrolet Spark அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா LS அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் மட்டும்தான் ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்டு LPG case இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,06,108 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியா 7/7/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காருக்கு FC பார்த்தீங்கன்னா 1/3/2026 வரைக்கும் FC இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. கார் பார்க்க இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 AT 2845 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்டு LPG case இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.